சார் போட்டு என்ன வச்சுடுங்க.
ஐயப்பா ஐயப்பா சாப்பாடு எப்போ பல்லு விளக்க மணி கேளு. அதுல
ஏய் ஐப்பா விளக்குறான பார்த்து கேட்கட்டேன். சாப்பாடு எப்போ வாங்கி தருவீங்க
கமிட்டி ஆறு மணிக்கு சாப்பிட போக மாட்டாங்க, எட்டு மணிக்கு
எட்டு மணியா? பசிக்குதா இல்லையா?
ஆறு மணிக்கு தான்.
எங்களுக்கு லைன் நம்பர் பார்த்த அஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
ஏய் காமெடி கேப்டன் மயிறு
சரி லைன்
பத்து கேட்டா குடு. அப்புறம்
லைன் நம்பர் கேப்டன்
அவங்கள்ட்ட சொல்லிடா பனையப்பட்டி
லைன் நம்பர் அஜய் நின்று போ அந்த கார்னர்ல. மூத்துறானா அடிக்க போக கார்னர் நிக்க முடியல.
ஏ ஆசாரி வாங்க போ, போ, மணி ஆயிடுச்சு, வாங்க போறியா இல்லையா?
வெங்கிலா அவன்
உங்களுக்கு வீட்டை பார்த்தியா வர மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை சார்.
வரேன் சொன்னான்.
நம்பர்ல
ஏய், மைக்கில் சொல்லி செட்டி ஒட்டி ஒரு ஆள் வான்னு சொன்னால் வந்துட்டு போகிறாரு.
சார் செட்டியப்பட்டி கேப்டன் கலந்துக்கலாம் சார். செட்டியப்பட்டி கேப்டன்.
ஏய் இப்பெல்லாம்
எடுத்தா
நீ பண்ணு. ஏ
ஆடியன்ஸ்லாம் வெளில போக
நாலு டைம் கிராஸ்ல இல்லை, நாலு டைம் கிராஸ்
செட்டை தள்ளி போடுறவங்க ஏற்கனவே ஒரு இது வேற
போட சொன்னானே இருபதுக்கு ஐம்பது சொல்லிடுவேன். போட்டு மாற்றி போட்டாங்க தெரியாம.
பாட சொல்லி எத்தி விடணும் ஒரு ஆட்டி.
அது வாழ மாட்டானே, செத்து போடுவேன்.
சார் ஊரணிக்கல யாரும் போகாதீங்க சார். குடிநீர் ஒரு யாரும் பாருங்க, உள்ள போய் பாருங்க.
லைன் நம்பர் கோல் போட்டு விடுங்க.
ஆனா இந்த கூட ஊரணி இருக்கு, தொட்டி இருக்கு. ரோட்லயே போனீங்கன்னா தொட்டியெல்லாம் இருக்கு. ஊரணிக்கல யாரும் போகாதீங்க.
பார்த்துட்டாலும்
ஊரணிக்கு பின்னாடி குளம் இருக்காமனே.
பின்னாடி.
Timer for Enathi.
தண்ணி பின்னாடி எல்லாம் தண்ணி
முன்னாடி தண்ணி கிடக்கு.
தொட்டி இருக்கு.
Third raid. Third raid.
ஐநூறுரூவா இருக்கு, இரநூறுவா அக்கௌண்ட் கொடுக்குறாங்க. செட்டியப்பட்டி.
இரநூறு அக்கௌண்ட் போடுறாங்க.
கால் எதுவுமே ரைஸ் ஆகல, கால் ரைஸ் ஆகவே இல்லை. ரெண்டு காலுமே உள்ளதான் இருக்கு.
இல்ல இல்ல,
அப்படியே தான் இருக்கு. கால் ரைஸ் ஆகவே இல்லை, அந்த கால் உள்ளதான் இருக்கு.
இந்த ஒரு நிமிஷம் இரு.
எண்பத்தி ரெண்டு.
இந்த இதுல என்ன?
பாண்டி
இரநூறுவா அக்கௌண்ட்ல கூட ஐநூறுரூவா கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல கேட்க. டேய், எவ்வளோடா கொடுக்கணும் இன்னும் பேலன்ஸு?
எவ்வளோ கொடுக்கணும் கேளு பாருங்கடா.
ஆல்ரெடி எவ்வளோ கொடுத்தீங்க? ஐநூறுரூவா கொடுத்தாச்சா?
இரநூறுவா மட்டும் தானே கொடுத்தோம்.
சரிடா சரிடா. வளர்றான்டா செல்வ.
ஏய் கொஞ்சம் தள்ளி போடா. தள்ளி போ, தள்ளி போடா.
எத்தனை இப்போ தாண்டா வந்து பேசுகிறாங்க.
நோட் பண்ணிக்கண்ணே.
சார் காலாடிப்பட்டி கேப்டன் தான் கபடிங்க சார். பிபிகே காலாடிப்பட்டி.
அங்கிட்டு ஓரத்துக்கு போ. உன்னை பேசுனா இங்கே வேண்டாம்.
யாடா டேய், என்கிட்ட கொடுங்கடா.
அடுத்த முந்நூறுவா ரெடியா இருக்கு. சில்லறை இரநூறு. சில்லறை இரநூறு.
ஐயா ஐயா, இது கொஞ்சம் ஆட்டாமல் இருங்க.
வாங்க, மேலே
லைன் நம்பர் கீழே பாருங்க.
நாளைக்கு பேசிக்கலாம் ப்ரோ.
Third raid two
Third right.
அடிச்சுக்கிட்டாங்களா?
S, அது தூக்குங்க, தண்ணி கொடுங்க. Line up.
குட்டையா எங்கடா வண்டி எங்க?
Third raid two or third raid.
Super.
சிறப்பான ஒரு விளையாட்டு வீரர் பனையப்பட்டி அணியிற்கு வாழ்த்துக்கள். நம்பர் செவன்டீன் பதினேழு.
வண்டி சாய்
தண்ணி
சொல்லு அம்பு போட்டு சொல்ல சொல்ல தம்பி. ஆ வேணாம்
சார் காலாடிப்பட்டி கேப்டன் வாங்க சார் கமிட்டிக்கு.
கையில கையில வச்சு பனையப்பட்டி பத்து வெற்றி புள்ளிகளும் ஏனாதி ஒரு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஆடுவார்கள்.
சார் தேரு
தேவை
அந்தாரி இது உனக்கு ஒரு புண்ணியம் தான் கொடுத்துற போ.
இதை பாருங்க.
ஆதிரி போட தண்ணி போட ஆஞ்சு
தண்ணி மந்து கொடுங்க லைன் நம்பர்.
லைன் நம்பர் சஞ்சய் என்ன
இதை கொடுங்கடா.
என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா? இங்க கால் வலிக்குதா இல்லையா?
ஏய் எங்கடா ஸ்ப்ரே?
ஸ்ப்ரே முடிஞ்சுடா.
இந்த கொஞ்சம்
எப்ப கடத்துல போறா?
இங்கே எதிர்ப்பால உள்ள மெடிக்கலில்
ஸ்ப்ரே வாங்கிட்டு எத்தனை நாளா வருவாங்க?
கேளு இப்போ இரநூறு ஏறி இருக்காங்க. இப்போ இந்த நல்லா இருக்கு. அதான் இரநூறு போயிருச்சா? இரநூறு போயிருச்சா?
பாரு பாரு, செல் எடுத்து பாரு. கட்டணும் இல்லாட்டி
யாருக்கு?
கலாடி
முந்நூறுவா
இரநூறுவா போட்டுட்டாங்களா? நூறுரூவா தரேன்.
எட்டு பேரா?
கையில் வச்சுக்கோங்க. Time out for Enathi. Enathi ஐந்து வெற்றி புள்ளிகளும் பனையப்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஆடுவார்கள். அண்ணா ஒரே மாசம் காலாப்பட்டி கேப்டன் வந்துருப்பாங்கண்ணே, கோச்சுக்காம வாங்கண்ணே.
அப்புறம் மலைக்க
Enathi time out over.
அவர் இல்லாம பயந்துட்டு இருந்தேன். மேலே போனால் ஆடி மாறிக்கலாம் நீங்க கூழு இங்கே வரல, மேலே போய் ஆடிக்கலாம் வந்தா கடைசியில் அவங்க இது அவங்களுக்கு
ஏனாதி ஆறு வெற்றி புள்ளிகளும் பனையப்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஆடுவார்கள். காலாடிப்பட்டி கேப்டன் ஒரு நிமிஷம் கோச்சுக்காம வந்துருவாங்கண்ணே.
இங்க தரையெல்லாம் அங்கே இருக்கு. இங்க எது மேட்டா? அங்கே என்ன தரல. உனக்கு தெரியும், எஸ்கேடி கேம்ப் எப்படி இருக்கு? நச்சு விடுவாங்க. இன்னைக்கு ஆறு டீமு. லேடிஸில் ரெண்டு டீமு, ஜென்ஸில் ஆறு டீமு.
லைன் நம்பர் கோடு போட்டு விடுங்கப்பா, சுண்ணாம்பு எடுத்து. கேப்டன் ஓர
எப்படி கிடக்கு? நான் சும்மா பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு போய். டேய், அட என்னப்பா, பதினோரு மணிக்கு வீட்டுக்கு போயிடும். உன் மாதிரி இன்னைக்கு முடிஞ்சிடும். ம் எத்தனை வர பத்து மணிக்கு ஸ்டார்ட், பத்து மணிக்கு முடிச்சு போனால் பதினொரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம்டா.
ஏய் ஏய் ஆசாரி, போங்க,
ஏய், சும்மா இரு.
தள்ளி போங்க. இது என்ன பேசுறேன்.
ஏனாதி எட்டு வெற்றி புள்ளிகளும் பனையப்பட்டி பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஆடுவார்கள்.
Bonus one plus two three point Enathi. Time out Panaiyapatti.
Enathi பதினோரு வெற்றி புள்ளிகளும் பனையப்பட்டி பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஆடுவார்கள். லைன் நம்பர் கோடு போடுங்க, சுண்ணாம்புல போடுங்க. ஏனாதி பதினோரு வெற்றி புள்ளிகளும் பனையப்பட்டி பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஆடுவார்கள்.
போடா மண்டபத்தில் போய் பாடுறா போடா.
Second raid.
Wait பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
கையில வச்சிருங்க, கையில வச்சிருங்க.
Time out Enathi.
Time out for Enathi. Enathi பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் பனையப்பட்டி பதினான்கு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஏனாதி பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் பனையப்பட்டி பதினான்கு வெற்றி புள்ளிகளும் எடுத்த ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம்.
சார் ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
கையில கையில வச்சுக்கோங்க.
இருப்பா இருப்பா, வெயிட் பண்ணுப்பா. அந்த உள்ள துணியா வாங்கிக்க.
ஏய் துணி ஏய் துணி
அண்ணே துணி இது பஞ்சு துணி
துணி
துணின்னு
துணி வேணுமா? தானே
பதினைந்துக்கு பதிமூன்று புள்ளி முன்னிலையில் பனையப்ப பனையப்பட்டி.
பனையப்பட்டி.
இந்த தொடர் போட்டியில் ஆடக்கூடிய ஏனாதி யாத்திசை அதனை எதிர்க்கூடிய புங்கிரிப்பட்டி ரெடியா இருங்க சார்.
வந்து பாரு, வந்து பாரு தம்பி. கொட்டும் கோர்ட்லயே வாங்க, நிப்பாருங்க. வார நீ கூட வந்து பாருங்க. கோர்ட்ல தான் போட்டுருக்காரு அவரு.
Third right, two order third right.
தேர்ட் ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
தம்பி கோட்டை வச்சுருவாங்க. அந்த பக்கம் லைன் நம்பர் யாரா?
லைன்
ஏழு
கோடு கோடு போட்டுடுப்பா. என்ன கோடு சார்? கொஞ்சம்
மேலும் ஒரு எட்டு புள்ளி பனையப்பட்டி என்ன இருக்கு.
கொஞ்சம் சுறுசுறுப்பா பாருங்க.
பதினாறு பதினாலு இரண்டு புள்ளி முன்னிலையில் பனையப்பட்டி.
ஏய் கோடை போட்டு வரா ஏழு.
கோடு போட்டுவிடு, கோடு போட்டு விடுங்க. ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. தண்ணி கொண்டு விடுங்க, தூக்கி விடுங்க, பிளேயர் தூக்கி விடுங்க.
வெயிட் பண்ண வெயிட் பண்ண ரெடியா?
பதினைந்துக்கு பதினேழு. மீண்டும் இரண்டு புள்ளி முன்னிலை பனையப்பட்டி. கடைசி மூன்று நிமிட போட்டி. வெற்றி பெற போவது யார்? சிறப்பான இரண்டு வெற்றி புள்ளி. சமநிலை. இரண்டு அணிகளும் சமநிலை. Panaiyapatti two time out over.
Over.
Sir, இதற்கு அடுத்தபடி ஆடக்கூடிய ஏனாதி யாத்திசை அறிவித்தார்கள் புங்கிரிப்பட்டி பூவையம்பாள் ரெடியா இருங்க சார். போட்டி முடிய போது போட்டி முடிஞ்சு அந்த போட்டியை தொடர்ந்து இலுப்பூர் ஏஎம்எஸ் வடுவூர் ரெடியா இருங்க. கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிட போட்டி. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். பதினேழுக்கு பதினேழு. சிறப்பானது ஒரு போட்டி. வெற்றி பெற போவது யார்?
என்ன பேர் கீழே பாருங்க சுவாமி, கீழே பாருங்க சுவாமி.
டைம் அவுட் ஒரு பனையப்பட்டி.
கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டம் முடி
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
பதினேழு பதினேழு.
பதினேழுக்கு
Third raid.
Third right, two third right. Sir sir சொல்ற நடுவர் சொல்றீங்க சார்.
டச் நான் இல்லைன்னு சொல்றேன். இல்லன்னா அவன் வரவே மாட்டானே.
இல்லைன்னு தான் சொல்றாரு அவரும்.
அப்ப என்ன தேர்ட் ரைடு எப்படி டச் இல்லாம டுவெண்ட்டி செகண்ட் கூட வரானே.
நமக்கு டச்
Sir, no no argument, no argument sir, no argument.
எப்படின்னே நீ சொல்லு.
எனக்கு டச் தெரிஞ்சா உங்களுக்கு அவரும் டச் இல்லைங்க. எனக்கு டச்.
ஏய் உரா, ஏ ஏ ஏமாத்திரம் நான் புடிச்சுக்கிறேன். ஏய் இதா ஏமா புடிச்சுக்கிறேன் நான். இந்திரா, ஏய் இப்போ முடிஞ்சா நம்ம நீ நின்று நான் புடிச்சுக்கிறேன்.
தேர்ட்
Third right, third right.
Enathi பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் பனையப்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஆடுவார்கள்.
இதா தோட்டா டேய். ஏய் ஆ தொட்டா மணிக்கு வெயிட் பண்றா டேய், மேல மேல விடா. ஒன்றரை ஒரு இன்ச் உடியார் பாரு.
நடந்து முடிந்த போட்டி ஏனாதி நைட்ஸ் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்ற சிறப்பாக விளையாடிய பனையப்பட்டி அணிக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவிக்கின்றோம். சார், பனையப்பட்டி கேப்டன் வாங்க சார்.
பனையப்பட்டி கேப்டன் வந்துருங்க.